மெயினாக வந்து பார்க்க வேண்டியது வந்து என்னென்னா, ரெசிடென்ஷியல் வந்து இனிமேல் வந்து அவுட்டரில் டெவலப் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நான் இண்டஸ்ட்ரி சொன்னேன், நிறையா வந்து போயிட்டு வரோம். அதே மாதிரி ரெசிடென்ஷியலும் வெளியே டெவலப் ஆகும். ஏன்னா மக்களுக்கு வந்து என்னென்னா அந்த கனெக்டிங் தான். நம்ம கோயம்புத்தூருக்குள்ள சிட்டிக்குள்ளேயே ஏன் இருக்கோம்னா அந்த ஸ்கூல்ஸு காலேஜஸோட கனெக்ஷனுக்கு தான் இருக்கும். இப்போ இது வந்து கோயம்புத்தூர் சிட்டிலேருந்து சீக்கிரமாக வெளியே போனால் ரெசிடென்ஷியல்ஸும் வெளியே இருக்கலாம். ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு டெவலப்மெண்ட்டாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். இந்த 10.1 கிலோமீட்டர்ஸுங்கிறது வந்து பல பிஸ்னஸை வந்து ஊக்குவிக்கும், பல பேர்த்துக்கு அது வந்து இன்னும் அதிகமாக ப்ராஃபிட் அடிக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். இதுக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஏன்னா இதுக்கு க்ளோஸ் டு 1800 crores இதுக்காக ஃபண்ட் அலாட் பண்ணி ப்ராப்பராக பிளான் பண்ணி எக்ஸிக்யூஷன் டைம் வந்து பர்ஃபெக்டாக முடிச்சு இப்போ நமக்கு இப்போதான் வந்து அந்த ரயில்வே கனெக்டிங் வந்து ஓப் காலேஜில் வந்து ஒரு 2 மந்த்ஸுக்கு முன்னாடி போட்டாங்க. ஸோ அது போட்ட உடனே அந்த ஒர்க்கு முடிஞ்சது. ப்ளஸ் அதர் அன்கம்ப்ளீட்டட் ராம்ஸ் வேலையும் முடிஞ்சதுன்னா இது ஃபுல்லி ஆப்ரேஷனலாக வந்துடும். நெக்ஸ்ட் ஸ்டேஜில் வர flyover வந்து ஃப்ரம் KMCH to Neelambur வந்து நமக்கு அந்த வேலையை எடுத்து கம்ப்ளீட் பண்ணுற போது நமக்கு ஏர்போர்ட் எக்ஸ்பான்ஷன் இன்னொரு 2-3 இயர்ஸில் முடிஞ்சிடும். கோயம்புத்தூருக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்க போது இந்த 10.1 கிலோமீட்டர் flyover. இதுக்காக ஏற்பாடு பண்ணி கொடுத்த கவர்மெண்ட்டுக்கு நான் என்னோட சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.